டக்கர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃப்ரண்ட் வீல் எதுக்கு நம்ம இதில் பெருசாக போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வண்டியை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஹவுசிங் வந்து டேர்ன் பண்ணியிருந்ததுனால ஹைட்டு கிளியரன்ஸ் இருந்துச்சு. சும்மா இது வந்து எம்எஃப் மகேந்திராவுக்கு பன்னெண்டு சைஸு டயரவே நம்ம தூக்கி அப்படி போட்டோம். இதை ரொட்டவேட்ரு அதிகமாக ஓட்டுற நண்பர்கள், அதாவது நியூ ஹாலண்ட் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வண்டியிலையுமே இல்லாத அளவுக்கு கிடைக்கும். நம்ம ரொட்டவேட்டர் வண்டி உழவு ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டவேட்டர்னாலேயோ வண்டி இழுக்க முடியாமனாலேயோ வந்து உங்களுக்கு வயலில் வந்து வண்டி மாட்டாது. இல்லை இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கும்போது ரொட்டவேட்டர் வரப்பில் தட்டி இல்லை வண்டி மேலே ஏறும்போது இப்படி குறுக்க வண்டி உட்காந்து அடியில் வரப்பில் மாட்டி இந்த மாதிரி தான் மாட்டிக்கும். அதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வேணால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே பெர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் இந்த ஃப்ரண்ட் வீல் போட்டோம், இதில் டயர் மட்டும் பதினாறு சைஸ் டயர் மாட்டிட்டோம் அப்படின்னா இந்த வேலை கம்ப்ளீட்டு. உங்களுக்கு யாருக்காச்சும் வாய்ப்புகள் இருந்தால் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும் வண்டி ஓட்டுறது. நியூ ஹாலண்டில் மட்டும்தான் இந்த மெத்தட் நம்ம பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நியூ ஹாலண்டில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஹவுசிங் வந்து டபுள் ஆக்சிலாக வந்துடும். டபுள் ஆக்சிலில் வரும்போது இதை வந்து நம்ம இப்படி டேர்ன் பண்ண முடியும். பிளானட்டரி டிரைவோ இல்லை மகேந்திரா சுவராஜ் மாதிரி உள்ளுக்கு வந்து உங்களுக்கு ரெடக்ஷன் டைப் வந்துச்சு அப்படின்னா பண்ண முடியாது. இந்த வண்டியில் உங்களுக்கு ஈஸியாக பண்ணலாம். வாய்ப்பு இருந்தால் பண்ணி பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்ஸில் வந்து இது ஒன்று தான் செய்யலை அப்படின்னாங்க. எனக்கு இது வந்து வீடியோ பண்ணி மேக் பண்ணுறதுக்காக நான் எந்த வேலையும் செய்யலை, என்னுடைய தேவைக்கு பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்னுடைய சாய்ஸு. நீங்கள் யாராச்சும் பார்த்துட்டு இதுலேருந்து ஏதாவது வேறு ஐடியா உங்களால் ஆல்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு வேலை தான் செய்யலை அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. கண்டிப்பாக நம்ம செய்கிறது எல்லாமே வீடியோவுக்காக எதையுமே மேக் பண்ண கிடையாது. நமக்கு தேவை விவசாயிகளுக்கோ டிராக்டர் நண்பர்களுக்கோ ஏதாவது நமக்கு தெரிஞ்சதை எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் ரெடி பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதை பண்ணி இந்த வீடியோவில் காசு சம்பாதிக்கணுமையோ இல்லை லட்சக்கணக்கிலேயோ கோடிக்கணக்கிலேயோ ச வியூஸ் போகுதுலாம் கிடையாது. எல்லா வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் வியூஸ் தான் போகும். நான் போடுறது பத்து டிராக்டர் நண்பர்கள் விவசாயிகளுக்கு போனாலுமே போதும். நமக்கு தெரிஞ்சது என்னைக்கா இருந்தாலும் இந்த யூடியூப்ல இந்த பதிவு இருக்கும். இன்னும் இருபது வருஷம் ஐம்பது வருஷம்னாலும் யாருக்காச்சும் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். ஏன்னா நானும் நிறைய பதிவுகளில் வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பார்க்கும்போது வேறு பேர் பண்ணுற யோசனைகளை பார்த்துட்டு அதுலேருந்து சில இதுகளை ஒரு ஐடியாக்களை எடுத்து நமக்கு தேவையானதை எப்படி மாடிஃபிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னு தான் பண்ணுறேன். இது இன்றைக்கி நான் வந்து யூடியூப்பில் பதிவு பண்ணி வச்சிருக்கிறது இன்னும் நூறு வருஷம்னாலும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உபயோகப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எனக்கு வேலை இல்லாமல் இந்த வேலையை நான் செய்யலை. ஏன்னா இதில் எல்லாமே காசு போட்டு தான் வாங்குறோம். ஒன்றும் நம்ம டக்கு டக்குன்னு எதுவும் செஞ்சிட போகிறதில்ல. எல்லாமே காசு. எனக்கு ஒர்க் ஷாப்பு இருக்கிறதுனால என்னால் முடிகிறதுனால இதை பண்ணுறேன். இதில் நிறைய ஸ்கிராப்பும் பண்ணுறோம் தேவையில்லாது. இதில் ஸ்கிராப் பண்ணுற அளவுக்குலாம் வீடியோவில் காசு வராது. நம்ம வீடியோ உள்ளே போய் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவும் சும்மா ஆயிரம் வியூஸு ரெண்டாயிரம் வியூஸ்க்குள்ளே தான் போகும். அதில் எவ்வளோ காசு வர போகுது? பத்து ரூபா இருபது ரூபா வரும். அதுக்காகலாம் இந்த வீடியோ மேக் பண்ண கிடையாது. நமக்கு தெரிஞ்சதை நம்ம டிராக்டர் நண்பர்கள் விவசாயிகளுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ மேக்கிங் பண்ணி போடுறேன்.